டில்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டா.
தமிழ் திரையுலகினராலும் ரசிகர்களாலும் அன்போடு ஆட்சி என்று அழைக்கப்பட்ட நடிகை மனோரமா ஆயிரம் படங்களுக்கு மேல் நடித்த பெருமை பெற்றவர். மூன்று தலைமுறை நடிகர்களுடன் நடித்தவர் என்ற பெருமைக்குரியவர். தமிழ் சினிமாவில் இவர் நடிக்காத கேரக்டரே கிடையாது என்று கூறலாம். இவரது பெற்றோர் காசியப்பன் கிளாக்குடையார், ராமாமிர்தம் அம்மாள். நாடகத்துறையில் மனோரமா அவர்களின் பயணம். ஒரு நாள் அவருடைய ஊரில் அந்தமான் காதலி என்ற நாடகத்தை அரங்கேற்றினார்கள். அதில் பெண் வேடம் போட்டவருக்கு சரியாக பாட வரவில்லை என கருதி மனோரமாவை அதில் நடிக்க வைத்தார்கள். அந்த நாடகத்தில் இவருடைய பாட்டையும் குரல் இனிமையையும் நடனத்தையும் பார்த்த அனைவரும் இவரை வெகுவாக பாராட்டினார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த நாடகத்தில் பணியாற்றிய இயக்குனர் சுப்பிரமணியனின் உதவியாளர் திருவேங்கடமும் ஹார்மோனியம் வாசித்த தியாகராஜனும் இவருடைய பெயரை மனோரமா என மாற்றினார்கள். இதனைத் தொடர்ந்து பல நாடகங்களில் நடிக்கத் தொடங்கிய அவர் நாடக உலகராணி என போற்றும் அளவிற்கு உயர்ந்தார். முன்னாள் முதல்வர் அண்ணாதுரை எழுதிய வேலைக்காரி உள்ளிட்ட சில நாடகங்களில் அவருடன் மனோரமா அவர்கள் நடித்துள்ளார். கருணாநிதி எழுதிய உதயசூரியன் நாடகத்தில் கருணாநிதி அவர்களுக்கு கதாநாயகியாகவும் நடித்துள்ளார். திரைப்படத்துறையில் இவரது பயணம். மனோரமா அவர்கள் வைரம் நாடக சபாவில் நடித்துக் கொண்டிருந்த பொழுது சென்னையில் சில நாடகங்களில் நடிக்க வாய்ப்புகள் கிடைத்தது. அப்பொழுது ஜானகிராமன் என்பவர் இவரை தேடி வந்து தான் இன்ப வாழ்வு என்னும் திரைப்படத்தை தயாரிக்க இருப்பதாகவும் அதில் நடிக்க ஒப்பந்தம் செய்ய வந்திருப்பதாகவும் கூறினார். ஆனால் அந்த படம் பாதியிலேயே நின்றுவிட்டதால் அதன் பிறகு கவிஞர் கண்ணதாசனின் ஊமையன் கோட்டை என்ற படத்தில் நடிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டார். அந்த படமும் ஆரம்பத்திலேயே நின்றுவிடவே மிகவும் மனமுடைந்து போனார் மனோரமா அவர்கள். இருந்தாலும் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு மாலையிட்ட மங்கை என்ற படத்தில் நகைச்சுவை நடிகையாக சினிமா திரையில் முதன் முதலாக மனோரமா அவர்களை அறிமுகம் செய்தார். தமிழக முன்னாள் முதல்வர்கள் திரு அண்ணாதுரை அவர்களும் திரு கருணாநிதி அவர்களும் நாடக மேடைகளில் மனோரமா அவர்களுடன் சேர்ந்து நடித்திருக்கிறார்கள். இதை தவிர திரு எம்ஜிஆர் அவர்களுடனும் ஜெயலலிதா அவர்களுடனும் இவர் நடித்திருக்கிறார். தெலுங்கு திரைப்படத்திலும் என் டி ராமாராவ் அவர்களுடனும் சேர்ந்து இவர் நடித்திருக்கிறார். ஆக மொத்தத்தில் ஐந்து முதல்வர்களுடன் நடித்த ஒரே நடிகை என இவர் கருதப்படுகிறார். மனோரமா அவர்களின் கலையுலக வெற்றி பயணம். தன்னுடைய முதல் திரைப்படத்திற்கு பிறகும் பல நாடகங்களில் நடித்து வந்த அவர் மாலையிட்ட மங்கை, களத்தூர் கண்ணம்மா, கொஞ்சும் குமரி, பாலும் பழமும், பார்மகளே பார், திருவிளையாடல், அன்பேவா, தில்லானா மோகனாம்பாள், சரஸ்வதி சபதம், கந்தன் கருணை, எதிர்நீச்சல், கலாட்டா கல்யாணம், ஆயிரம் பொய், பட்டிக்காடா பட்டணமா, காசேதான் கடவுளடா என தொடர்ந்து பல வெற்றி படங்களில் நடித்து தமிழ் சினிமாவில் தனக்கென தனி இடம் பிடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரையிலான காலகட்டத்தில் காமெடி நடிகர் நாகேஷுடன் மனோரமா இணைந்து நடித்த காட்சிகள் பெரும் வரவேற்பை பெற்றன. அதனைத் தொடர்ந்து சுருளிராஜன், தேங்காய் சீனிவாசன், வெண்ணிறாடை மூர்த்தி மற்றும் சோ ஆகியோருடன் சேர்ந்து பல படங்களில் பிரபலமானார்.
திரைவாழ்வில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்ததால் கின்னஸ் புத்தகத்திலும் இடம்பெற்றார் மனோரமா அவர்கள். தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி மற்றும் சிங்களம் என ஆறு மொழி படங்களில் நடித்துள்ளார். எத்தனை பக்கம் வசனம் என்றாலும் காட்சிக்கு ஏற்றவாறு பேசி அசத்திவிடும் தனித்திறமை கொண்டவர் மனோரமா அவர்கள். கண் திறந்தது பட கதாநாயகன் எஸ் எம் ராமநாதன் அவர்களை மனோரமா அவர்கள் திருமணம் செய்து கொண்டார். மனோரமா அவர்களுக்கு திருமண வாழ்க்கை சரியாக அமையவில்லை என்றுதான் கூற வேண்டும். இவரை திருமணம் செய்து கொண்ட ராமநாதன் அவர்கள் மனோரமா அவர்களை சரியாக கவனிக்கவில்லை. இதனிடையே மனோரமா அவர்கள் பிரபலமாகிவிட்டார். ஆனால் ராமநாதன் அவர்களுக்கோ வாய்ப்புகள் எதுவும் கிடைக்கவில்லை. இதனால் மனோரமா அவர்களை நம்பியே ராமநாதன் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார். ஒரு கட்டத்தில் மனோரமா அவர்களை கைவிட்டுவிட்டு ராமநாதன் அவர்களும் சென்று விட்டார். மனோரமா அவர்களுக்கு ஒரே ஒரு மகன், அவர் பெயர் பூபதி. அப்பொழுது மனோரமா அவர்கள் தமிழ் சினிமாவில் முழு நடிகையாக மாறிவிட்டார். மனோரமா அவர்களின் கணவர் ராமநாதன் மகன் பிறந்த பதினோராவது நாளிலேயே அவரை பிரிந்து சென்று விட்டார். அவர்களின் பிரிவு மனோரமா அவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக அமைந்தது. அதன் பிறகு அவர் தனது மகன் பூபதிக்காகவே தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். மனோரமா அவர்களின் கணவர் ராமநாதன் ஜோசிய நம்பிக்கையின் காரணமாக இவ்வாறு பிரிந்ததாக என்று கூறப்படுகிறது. கணவரின் பிரிவிற்கு பிறகு மனோரமா அவர்கள் தனது மகன் பூபதிக்காகவே முழு வாழ்க்கையும் அர்ப்பணித்தார். தனது கணவர் இறந்தபோது மனோரமா அவர்கள் அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தி அவர் மகன் பூபதியின் கைகளால் இறுதிச் சடங்குகளை செய்ய வைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருதை பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு புதிய பாதை என்ற படத்தில் நடித்ததற்காக சிறந்த துணை நடிகைக்கான தேசிய விருது மனோரமா அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மத்திய அரசின் உயரிய விருதுகளுள் ஒன்றான பத்மஸ்ரீ விருதை மனோரமா அவர்கள் பெற்றார். இவரது நடிப்பை அங்கீகரிக்கும் வகையில் கலிபோர்னியா பல்கலைக்கழகம் இவருக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கியது. ஆயிரம் படத்திற்கு மேல் நடித்ததற்காக கின்னஸ் புத்தகத்திலும் நடிகை மனோரமா அவர்கள் இடம்பெற்றிருக்கிறார். மனோரமா அவர்கள் அக்டோபர் பத்து இரண்டாயிரத்தி பதினைந்து அன்று இரவு பதினோரு மணியளவில் மாரடைப்பு காரணமாக சென்னையில் காலமானார். இறக்கும் பொழுது அவருக்கு வயது எழுபத்தி எட்டு. வாழ்க்கையில் துன்பங்கள் ஏற்படுவது இயல்புதான். இருப்பினும் அப்படிப்பட்ட தருணத்தில் மனம் தளராது வாழ்க்கையில் முன்னேறுபவர்கள் ஒரு சிலரே. அதில் மிகவும் முக்கியமானவர் மனோரமா. வாழ்க்கையை கண்டு பயப்படும் சிலருக்கு தற்கொலை எண்ணம் வந்தால் என்னை நினைத்து பாருங்கள், எனது வாழ்க்கையை புரட்டி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு தற்கொலை எண்ணம் நீங்கிவிடும் என ஒருமுறை மனோரமா அவர்கள் தெரிவித்திருந்தார். உண்மையை சொல்வதென்றால் பல கஷ்டங்களை அனுபவித்தும் எந்நிலையிலும் தவறான முடிவை எடுக்காமல் வாழ்க்கையில் முன்னேறிய மனோரமாவின் வாழ்க்கை பயணம் கூட நமக்கு ஒரு பாடம்தான். இதே போன்று மற்றொரு காணொலியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கவிதா. நன்றி.
டில்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டா.